பார்த்திருக்கக்கூடிய முருகப்பெருமான், மேற்கு திசை பார்த்திருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பூச நட்சத்திரம், அதில் பர்டிகுலராக தைப்பூசம், கரும்பு சாறு வாங்கி முருகனுக்கு அபிஷேகம் செய்தால் சத்துருக்கள் பாதையை விட்டு விலகுவார்கள். சத்துருக்கள் அழிவார்னு சொல்லக்கூடாது, சத்துருக்களே இல்லாத நிலையை ஆக்கிறோம், அவர்களை நம்ம மீது பார்வை இல்லாமல் மாற்றி விடுவார். அப்படி ஒரு ஆற்றல் முருகப்பெருமானுக்கு இயற்கையிலே இருக்கு. கரும்பு சாறுக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டு. அது செவ்வாயை நீச்சப்படுத்தக்கூடிய சக்தி. ஒரு எதிரி பலமாக இருக்கிறான்னா அவனை பலகீனப்படுத்தணும், அந்த பலகீனப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு முருகனுக்கு. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் முருகனுக்கு தைப்பூசத்தன்று கரும்பிலே தொட்டில் கட்டி பிள்ளையை கொண்டுட்டு வரேன் அப்படின்னு வேண்டிட்டா போதும். கரும்பால தொட்டில் கட்டுறது, கரும்புல பந்தல் போட்டு முருகா உன்னை அலங்காரம் செய்கிறேன் என்று வேண்டிக் கொண்டால் போதும். கரும்புக்கும் முருகனுக்கும் ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது. அதே போல இந்த கரும்பை பயன்படுத்தி பல வாழ்வில் வெற்றியை பெறலாம். கரும்பில் உள்ள கணுக்கள் போல நம்முடைய வாயில் நம்முடைய ஆயுளில் இருக்கக்கூடிய துன்பத்தை போக்கலாம். ஒரு மனிதன் மட்டும் முருகனை இடைவிடாத முருகா முருகான ஒரு நாமம் சொல்லணும். தைப்பூசத்தன்று மட்டும் முருகா முருகா முருகான்னு சொல்லுங்க. நீ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சொல்லுங்க. அந்த நாளில் மிக அதிசயங்கள் நடக்கும். முருகன் யார் வீட்டு கதவையாறு தட்டுவார், உங்கள் வீட்டுக்கு அருகில் வருவார். நீங்க செய்தவர் யாரு திக்கற்று இருக்கிற பொழுது அங்கே முருகன் என்கின்ற பெயருடைய ஒருவரால் உங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். ஒரு சமயம் நான் தைப்பூசத்திற்காக போக வேண்டும் என்று விரும்பி பயணம் செய்தேன். வண்டி இடையிலே பழுதாகிவிட்டது. திடீரென்று ஒருவர் அந்த பக்கம் வந்தார். தன்னுடைய பைக்கில் கூட்டிகிட்டு போனார். கடைசியில் இறங்கும்போது பார்த்தா அவர் பேர் முருகானந்தம். இப்படி கலியுகத்தில் முருகன் மனிதர்களோடு இரண்டர கலந்திருக்கிறார்.